அரசு பணி பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% ஒதுக்கீடு வழங்கும் வகையில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, அரசு பணி பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% ஒதுக்கீடு வழங்கும் வகையில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். அரசு பணி பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கும் வகையில் தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அரசு பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோன்று அரசு பணிகளில் பதவி உயர்வின் போது மொத்தமுள்ள இடங்களில் 4% குறையாக இடங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. இதனை செயல்படுத்தும் வகையில் அரசு பணி பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கும் வகையில் தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. இதன்படி பார்வையற்ற மற்றும் குறைந்த பார்வையற்ற திறன் உடையவர்கள், செவித்திறன் அற்றவர்கள் மற்றும் குறைந்த அளவு ஒலியை உணரும் திறன் பெற்றவர்கள், அமில வீச்சால் பாதிக்கப்பட்டோர், சர்க்கர நாற்காலி உதவியுடன் தினசரி வாழ்வை நகர்த்துவோர், ஆட்டிசம், அறிவுத்திறன் குறைபாடு, கற்றலில் குறைபாடு மற்றும் மனநல பாதிப்புடையோரை மாற்றுத்திறனாளிகளாக கருதி பதவி உயர்வுக்கு அவர்களை கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அரசாணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை கண்காணிக்க மாநில அளவில் மாற்றுத்திறனாளிகள் துறை ஆணையர் ஒருங்கிணைப்பு அலுவலராக நியமனம் செய்யப்பட்டுள்ளதோடு ஒவ்வொரு துறையின் தலைமை அலுவலர்கள் நோடல் அதிகாரிகளாகவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த நோடல் அதிகாரி இது தொடர்பான அறிக்கையை ஒருங்கிணைப்பு அலுவலருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் அரசு பணி பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கும் வகையில் தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.